ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 586.
சொரியு மாமுகிலோ திருவையாறு திருப்புகழ். நீலாம்பரி ராகம், ஆதிதாளம்.
சொரியும் முகிலோ இருளோ குழல் சுடர்கொள்வாளினையோ பிணையோ விழி சுரதம் ஆரமுதோ குயிலோ மொழி இதழ் கோவை.
சொரியுமா முகிலோ இருளோ குழல் சுடர்கொள்வாளினையோ
பிணையோ விழி சுரதம் ஆரமுதோ குயிலோ மொழி இதழ் கோவை. துவரதோ இலவோ தெரியா இடை துகளிலாவனமோ பிடியோ நடை துணை கொள் மாமலையோ முலைதானென உரையாடி.
துவரதோ
இலவோ தெரியா இடை துகளிலாவனமோ பிடியோ நடை துணை கொள் மாமலையோ முலைதானென உரையாடி. அறிவினால் என்னை ஆளுக நான் ஒரு பழுதிலானென வாணுதலாரோடு பகடியே படியாய் பொழிய இடர்படுமாய.
பரிவினால் என்னை ஆளுக நான் ஒரு
பழுதிலானென வாணுதலாரோடு பகடியே படியாய் பொழிய இடர்படுமாய. மாய பறவை மீதழியாவகை ஞானிகள் பரவு நீள் புகழே அதுவமிகு பரம வீடது சேர்வதுமாவதும் ஒரு நாளே.
மாய
பறவை மீதழியாவகை ஞானிகள் பரவு நீள் புகழே அதுவமிகு பரம வீடது சேர்வதுமாவதும் ஒரு நாளே.
கரிய மேனியன் ஆனிரையாழ்பவன் அரிய ராவணை மேல் வளர் மாமுகில் கனகன் மார்பது பீரிய வாளரி கணமாய. ஆனிரையாழ்பவன் அரிய ராவணை மேல் வளர் மாமுகில் கனகன் மார்பது பீரிய வாளரே கணமாய மாய கபடன் மாமுடி ஆருடனாலுமோர் கணையினால் நிலமீதுரனூறிய கருணை மார் கவி கோப கிருபாகரன் மருகோனே. கணையினால் மீதுரனூறிய கருணை மார் கவி கோப கிருபாகரன் மருகோனே. திரிபுராதிகள் தூளழவானவர் திகழவே முனிய அருள் கூர்பவர் தெரிவை பாதிய ஜாதி இல்லாதவர் தருஷேயே.
திரிபுராதிகள் சூழவானவர்
திகழவே முனிய அருள் கூர்பவர் தெரிவை பாதிய ஜாதி இல்லாதவர் தருஷேயே. சிகர பூதர நீருஷை வேலவ திமிரமோகர வீர திவாகர திருவையாறுரை தேவ கிருபாகர பெருமாளே. சிகர பூதர நீருஷை வேலவ திமிரமோகர வீர திவாகர திருவையாறுரை தேவ கிருபாகர பெருமாளே. மாய பறவை மீதழியா வகை ஞானிகள் பரவு நீள் புகழே அதுவாமிகு பரம வீடது சேர்வதுமாவதும் ஒரு நாளே.
பறவை மீதழியாவகை ஞானிகள்
பரவு நீள் புகழே அதுவாமிகு பரம வீடது சேர்வதுமாவதும் ஒரு நாளே. சிகர பூதர நீர் வேலவ திமிரமோகர வீர திவாகர திருவையாறுரை தேவ கிருபாகர பெருமாளே.
சிகரபூதர
நீரிசை வேலவ திமிரமோகர வீர திவாகர திருவையாறுரை தேவ கிருபாகர பெருமாளே.
பாடல் எண் 586. சொரியு மாமுகிலோ என துவங்கும் திருவையாறு திருப்புகழ். அப்பர் பெருமான் கைலை காட்சி பெற்ற தலம் திருவையாறு. சுந்தரருக்காக காவிரி நதி பிரிந்து வழிபட்ட அற்புத ஸ்தலம் திருவையாறு. சம்பந்தர், மணிவாசகர் என்று பலரும் பாடி பரவிய ஐயாரப்பர், செம்பர் ஜோதியர், பஞ்சநதீசர், அறம் வளர்த்த நாயகி தர்ம சம்பர்தனையுடன் அருள்பாலிக்கும் இத்தலத்தில் முருகமேள் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு வில் ஏந்திய கோலத்தில் தேவியருடன் அழகு காட்சியளிக்கிறார். சங்கீத மும்மணிகளில் தியாக பிரம்மம் வாழ்ந்து இசைப்பாடி முக்தி பெற்ற ஸ்தலம் தஞ்சாவூரிலிருந்து 11 கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கிறது. சொரியுமா முகிலோ இருளோ குழல் சுடர்கொள் வாழ் இணையோ பிணையோ விழி சுரதம் ஆரமுதோ குயிலோ மொழி இதழ் கோவை துவரதோ இலவோ தெரியா இடை துகள் இலா வனமோ பிடியோ நடை துணைகொள் மாமுலையோ முலை தானென உரையாடி பரிவினால் என்னை ஆளுக நான் ஒரு பழுதிலான் என வாழ் நுதலாரோடு பகடியே படியா ஒழியா இடர் படுமாய. பொது மாதர்களை பல உவமைகள் எடுத்துப் பேசி அன்புடன் என்னை ஆண்டருளுக, நான் ஒரு குற்றமில்லாதவன் என்று அவர்களிடம் வெளிவேஷ பேச்சுக்களேயே பேசி படித்து நீங்காத துன்பத்திற்கு இடமான இந்த பிறவி என்னும் மாய பறவை மீது அழியா வகை ஞானிகள் பரவு நீள் புகழே அதுவா மிகு பரம வீடுது சேர்வதும் ஆவதும் ஒரு நாளே. அந்த மாயக் கடலிலே அழியாதபடி ஞானிகள் போற்றுகின்ற பெரும் புகழே உருவான சிறந்த பரம வீடது மேலான மோட்ச வீட்டைச் சேர்வதும் அங்கனம் சேர தகுந்தவனாவதுமான ஒரு நாள் எனக்கு கிடைக்குமா?
கரிய மேனியன் ஆனிரை ஆள்பவன் அரிய ராவணை மேல் வளர் மாமுகில் கனகன் மார்பது பீரிய வாளரி கனமாய. கரிய நிறத்தினன் ஆனிரை ஆள்பவன் பசுக்கூட்டத்தை மேய்த்து ஆள்பவன் ஹரி திருமால் பாம்பனையின் மேல் துயில் வளர் கரிய முகில் பொன்னிறத்தவனாம் ஹிரணியனுடைய மார்பை கிழித்த வாள் அரி ஒளி வீசும் ஹரி அல்லது ஆளரி நரசிங்கம் பலமான மாயங்களில் வல்ல கபடன் மாமுடி ஆறுடன் நாளும் ஓர் கணையினால் நிலமீதுர நூறிய கருணை மால் கவி கோப கிருபாகரன் மருகோனே. கபடன் மாமுடி ஆறுடன் வஞ்சகனாம் ராவனுடைய பெரிய முடிகள் ஆறும் நாலும் பத்தும் ஓர் கணையினால் நிலமீதுர நூறிய ஒரே வானத்தால் நிலத்தின் மீது விழும்படி தூளாக்கிய கருணை மால் கருணை நிறைந்த திருமால் கவி வாலி என்னும் குரங்கை கோப கிருபாகரன் கோபித்து அழித்த கிருபைக்கு இடமானவன் ஆன திருமாலின் மருகனே. திரிபுராதிகள் தூளெழ வானவர் திகழவே முனியா அருள் கூர்பவர் தெரிவை பாதியர் ஜாதி இல்லாதவர் தருசேயே. திரிபுர அசுரர்கள் தூளாகுமாறு சாம்பலாகுமாறு தேவர்கள் விளங்கும் பொருட்டு முனியா திரிபுராதியர் மேல் கோபித்து தேவர்களுக்கு அருள்மிக பாலித்தவர், தேவிக்கு தன் உடலிலே பாதியை கொடுத்தவர், ஜாதி என்பதே இல்லாதவர் ஆன சிவபெருமான் தந்த குழந்தையே. சிகர பூதர நீரு செய் வேலவா திமிர மோகர வீர திவாகரா திருவையாறுரை தேவ கிருபாகர பெருமாளே. சிகரங்களை உடைய கிரௌஞ்சமலையை தூளாக்கி அழித்த வேலவனே, இருள் அஞ்ஞானம் என்பதை போக்கவல்ல வீர சூரியனே, திருவையாற்றில் எழுந்தருளியிருக்கும் தேவனே, கிருபாகர மூர்த்தியே, பெருமாளே, ஞானிகள் போற்றுகின்ற பெரும்புகழே உருவான சிறந்த மேலான மோட்ச வீட்டைச் சேர்வதும் அங்கு சேர தகுந்தவனாவதுமான ஒரு நாள் எனக்கு கிடைக்குமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.